Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளில் உங்களை பார்ப்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த மாசத்தின் கடைசி நாள் முப்பத்தொன்னாம் தேதியிலும் தேவனுடைய கரம் நம்மோடு இருந்தது. கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தை தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வார்த்தை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல கடைசி வசனம், நூத்தி முப்பத்தி ஒன்பது கடைசி வசனம், இருபத்தி நாலாம் வசனம் சொல்லப்படுது. வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி ஒரு வசனம் வாசிக்கிறோம். இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல ஆஹ் தாவீது சொல்லும்போது என்ன சொல்றான்னா, ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். என்னுடைய சிந்தனைகள், நினைவுகள், என்னுடைய நான் உட்காருதல், படுத்திருத்தல், எழுந்திருக்கல், நான் என்னென்ன சரி எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவருடைய காந்திக்கு மறைவாய் ஒன்றும் இல்லை. நான் எங்க போனாலும் அங்கே அவருடைய சமூகம் இருக்கிறது என்பதை விவரமாக இந்த ஓம்னி பிரசன்ஸ் ஆஃப் காடை பற்றி அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்லும்போதுதான் நான் இப்படி இருப்பதனால, நீர் இப்படி என்னை செய்யறதுனால நான் எனக்கு மறைவாக நான் ஒண்ணுமே வைக்க முடியாது. நான் என்னுடைய செய்கள்லாம் நீ அறிந்திருக்கிறீ, அதனால என்னுடைய வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல இருக்கான்னு பார்த்து என்னை சரியான வழியில நடத்துங்கன்னு கேட்கிறான். ஏன்னா இப்படி எல்லாத்தையும் பார்க்க சில சமயம் நினைப்போம், நம்ம யாருமே பார்க்கல. ச தாவீது வாழ்க்கையிலே ரெண்டு தவறுகள் பண்ணும்போது கூட யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுதான் பண்ணியிருக்கிறான். சோதரம், நம்ம நம்ம அரண்மனை உப்பரிகள் இருக்கிறோம், யார் பார்க்கிறா, நம்ம செய்யறது யாருக்கு தெரியும் என்று நினைத்திருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவன் செய்த தப்பை உணர்த்ததற்கு அந்த ஆஹ் தீர்க்கதரிசியை, நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பின பொழுதுதான் தெரிந்து கொண்டான். கர்த்தருக்கு எல்லாம் தெரியும் என்பதை அறிந்து கொண்டான். கர்த்தர் எல்லாவற்றையும், அதனால நம்ம சங்கீதத்துல வாசிக்கும் போது நீ எல்லாம் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சொல்கிறது மாத்திரமல்ல, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல இருக்கான்னு பாங்க ஆண்டவரே. நான் அடிக்கடி நான் தப்பி போயிடுறேன், வேதனை உண்டாக்கிறேன், என்னுடைய செய்கள்னாலே, என்னுடைய பேச்சினால், நடக்கையினால் என்னை வேதனை உண்டாக்குகிறேன். அப்படிப்பட்ட வழி இருக்குமானால் என்னை என்ன அந்த வழியிலிருந்து என்னை மாற்றி நித்திய வழியிலே நீர் விரும்புகிற ஒரு நித்தியமான வழியிலே நடத்தும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ரெண்டு வழி, ஒண்ணு வேதனை உண்டாக்கும் உலகத்தின் வழி, இன்னொன்னு ஓ மகிழ்ச்சிகரமான நித்தியத்துக்கு போகிற அந்த நித்திய ஜீவனுக்கு போகிற ஒரு வழி என்று சொல்லி பார்க்கணும். இந்த நாளிலும் அருமையானவர்களே, நாம் வசனங்களை பார்க்கும்போது நம் எந்த வழியிலே நடந்து கொண்டிருக்கிறோம் சோதரன். நம்ம இன்னைக்கு என்ன செய்தாலும் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறது கர்த்தருக்கு தெரியும் என்பதை நமக்கு நாம் அறிந்திருக்க வேண்டும். நமக்கு தெரியுமா? அவருக்கு தெரியுங்கிறது நமக்கு தெரியுமா? நீ அநேகருக்கு அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைத்திருக்கொண்டிருக்கும். தாவீது அப்படித்தான் நினைத்திருந்தான். ஆனால் அவன் அறிந்து கொண்டான், அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். தூரத்திலிருந்து அறிகிறார். இந்த வானத்துக்கு அங்கே நீ இருக்கிறீர், பூமியில பாதாளத்துல படுக்கப்பட்ட அங்கே இருக்கிற உமக்கு காந்திக்கு மறைவாய் எங்கே செல்ல முடியாது. நீர் என் சிந்தனைகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர், என் வாயில சொல் பரவாதற்கு முன்பாகவே நீ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பேச போற காரியத்தை அவர் என்ன பேச போறான்னு அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வம்.
நம்ம ஆராதனை செய்து கொண்டோம். அப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிறோம். இந்த காலை வேளையில, இந்த மாசத்தின் முடிவில பாருங்க, வசனம் சொல்லுது, அந்த மாதம் முழுவதும் நடக்கிற பாதையை நமக்கு காட்டி வழி நடத்தி ஒரு நல்ல வழியில கொண்டு வந்திருக்க அவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? அவரை நோக்கி நம்ம பார்க்க வேண்டாமா? அவரை நோக்கி இன்னைக்கு கூட பாருங்க, இந்த ஒரு மாசத்துல நம்ம பண்ண காரியங்கள், இந்த நாட்களே அவன் தாவீது சொன்னது போல, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று என்னை நீர் பாருங்க ஆண்டவர், என் இருதயத்தை பாருங்க, என் இருதயத்தை பாருங்க, உமக்கு பிரியமில்லாத வழி இருந்தா அதை மாற்றுங்கன்னு சொல்லலாம். அதே போல இன்றைக்கு அருமையானவர்களே, நாம ஒரு வெளி பார்வைக்கு எப்படி இருக்கலாம், ஆனா உள்ளே கர்த்தர் பார்க்கிறார். ஓ, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை பார்க்கிறவர் வேதனை உண்டாக்கும் வழி இருக்கோ இல்லை என்று பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையிலே நாம தெரிந்து கொள்ள விஷயம் என்ன தெரியுமா? நித்திய வழியிலே என்னை நடத்துங்க, உமக்கு பிரியமான வழியிலே என்னை நடத்துங்க என்று சொல்லி இந்த கால வேளையிலே ஒப்பு கொடுப்பது அவசியமா இருக்குது. நாம் இஷ்டம் போல நடப்பது அல்ல, தேவன் விரும்ப பிரகாரமாய் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த மாதம் அல்ல, ஏழாம் மாதம் முழுமையும் பாதுகாத்தார் அல்லவா? எத்தனை காரியங்கள் நடந்தது, பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தான் செய்ய விரும்புகிறார். இத்தனை நாட்களாய் நீங்கள் ஓ பட்ட பிரயாசத்தின் பலனை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனா நம்முடைய வழி எப்படி இருக்கிறது? ஒரு வழி பிரியமா இருந்தா எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்கிற தேவன். இந்த காலைவெளியில் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்ப்போம். சரியான வழியா நடக்கிற வழி, நித்தியமான வழியா, இல்ல வேதனை உண்டாக்கும் வழியா? ரெண்டு வழிதான் ஆண்டவர் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. வேதனை உண்டாக்கும் வழி, அது வேதனை உண்டாக்கும் போது கர்த்தரையே நம்ம வேதனைப்படுத்த நமக்கு ஆசீர்வாதம் வருமா? சற்று யோசனை பண்ணி பாருங்களேன். அநேக மக்கள் தெரியல, அவங்க நான் நல்லா தானே நடக்கிறேன், நல்லா தானே இருக்கிறேன், யாருக்கு என்ன அநியாயம் பண்ண? நீ கர்த்தருக்கு அநியாயம் பண்ணுகிறாய். கர்த்தருக்கு விரோதமாய் நம்ம நடக்கிறோம், நமக்கே தெரியாதபடி நடக்கிறோம். அதனாலதான் தாவீது சொல்றான், அப்படிப்பட்ட வழி இருக்குமா, என்ன மாற்றுங்க ஆண்டவரே. நான் என்னை ஆராய்ந்து பார். மேல படிக்கும் போது என்னை ஆராய்ந்து பார். Examine my heart O Lord. Exam பண்ணி எனக்கு ஹார்ட்டை டெஸ்ட் பண்ணி பாருங்க. வேதனை உண்டாக்கி சரி என் விக்கெட் வே, இந்த சிந்தனையில ஏதாவது இப்ப வே- இருந்தா என் வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத வழியை மாற்று, வேதனை உண்டாக்க வழியை எடுத்துட்டு நித்திய வழியில் என்ன நடத்தும் என்று சொல்லுகிற ஒரு காரியம். என்று இந்த மாசத்துல கடைசியில கூட கத்துட்டு சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்முடைய நித்திய வழியில் நடக்க விரும்புகிறேன், என் வாழ்க்கையை தலைகளாய் மாற்றி போடுங்க. என்னுடைய சிந்தனைகள், செயல்கள், கிரியைகள், நடக்கைகள், பேச்சுகள், வார்த்தைகள் எல்லாவற்றிலும் ஓ உமக்கு பிரியமான வழி, அது நித்திய ஜீவனுக்கு போற வழியா இருக்கட்டும் என்று இந்த காலை வழியில் ஒப்பு கொடுத்தால் நீங்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்கிறவங்க சொல்லும்போது அது ம- உலக பொருட்கள் எல்லாம் கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். அது அல்ல. தேவனுக்கு பிரியமா இருப்பது, தேவனை பிரியப்படுத்துவது, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வது, அவர் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பது, அவர் நம்மேல் பிரியமா இருப்பது தான் மிக முக்கியமான காரியம். அப்ப வேதனை உண்டாக்கும் வழி இருக்குமானால் நாம் சரியான வழியில் நடக்க முடியாது. இந்த காலை வழியில் ஒப்பு கொடுக்கலாமா? இந்த மாசத்துல கடைசியில் ஆண்டவர் உமக்கு பிரியமான வழி நடத்துங்க. வரப்போற எட்டாம் மாசத்துல நான் உம்முடைய வழியிலே உமக்கு பிரியமாய் நடக்க எனக்கு உதவி செய்யும்னு கேளுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களை சரியான பாதையிலே நடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, தாவீதுடைய வார்த்தையை நாங்கள் சொல்லுகிறோம் ஐயா. வேதனை உண்டாக்கும் வழிகள் உண்டோ என்று பார்த்தேன், நித்திய வழியில் நடத்தும் என்று சொன்னார். இன்றைக்கு எங்கள் வாழ்க்கை தலைகளாய் மாற்றுங்க, உமக்கு பிரியமுள்ளதாய் மாற்றுங்க. நித்திய வழியிலே நடக்கிற மகனாய் மகளாய் நீர் எங்களை மாற்றும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவர். வந்து இந்த மாதம் முழுவதும் நடத்தினீர், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போற மாதம் உமக்கு பிரியமாய் நடக்க, உம்முடைய வழியிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதி. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே அவர்கள் நம்ம வாழ்க்கையிலே ஒரு புதிய வாழ்க்கை நடத்துவாராக, புதிய வழி நடத்துவார், நித்திய வழி நடத்துவாராக. ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.